சரி கொண்டாந்தியா? 10 பைசா பிரயோஜனம் இல்லாத.
என்னண்ணா இப்படி மாட்டிக்கிட்டே? எனக்கு தெரிஞ்சு உங்க கூடவே உங்க தம்பிங்களே உங்களுக்கு ஸ்பை வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பேசுற கண்டென்ட்டு உங்களுக்கே தெரியாம நிறையவே இந்த மாதிரி வீடியோஸ் சோசியல் மீடியாவில் பரவுது. இதெல்லாம் நீங்க பொருள்படுத்தாம ஸ்டேஜில் நீங்க பேசுற பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் வந்து எதிர்கட்சியா இருக்கிறவங்களே வந்து உங்களுக்கு டிஎம்கே தான். டிவிகே பத்தி பேசினா டிஆர்பி ஏறுது அப்படின்றதுக்காக அணிலே அணிலேன்னு சொல்லி கூவி கூவி நீ பைத்தியக்காரனமே ஆகிட்டே இருக்க. உன் கட்சியிலேருந்து வெளியேறினவங்களே உன்னைய பற்றி எந்த அளவுக்கு பேச்சு பேசுறாங்கன்றது இந்த வீடியோ பார்த்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளே கொஞ்சமாவது திருந்துங்க.
15 பேர் வேலை செய்யறாங்க உங்களுக்கு வீட்டுல. எளிமையான கட்சி மாசம் 2 லட்சம் வாடகை கொடுக்குறீங்க. யார் எளிமையான கட்சினா? நாங்க என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டி பிள்ளைங்க உனக்கு ஏரி வேலைக்கு காடு வாங்கி ஏரி வேலைக்கு தான் போயிருக்காங்க ஒரு மண்டல வீட்டுல. நீங்க உங்களோட வீட்டுல எப்படி இருக்குங்க? உங்களுக்கு என்ன இருந்துச்சு வீட்டுல? நீங்க 5 காரு 15 பேர் வேலை செய்யறாங்க, 3 பேர் தான் இருக்குங்க வீட்டுல குடியே இருக்குங்க. யாரு குறை சொல்றீங்க? எல்லாம் இழந்துட்டோம் வந்துட்டோம். தெரியாம எந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமும் அந்த ஜென்மத்துல வந்து உங்ககிட்ட மாட்டிக்கணுன்ற மாதிரி கண்டிப்பா மாட்டி 14 வருஷம் எங்க வாழ்க்கை இழந்துட்டோம். யாரும் இந்த உங்க இளமையை அழிச்சிடாதங்க, அவ்வளவுதான் சொல்லணும். போதும். செயற்குழு கூட்டம்னு வைக்கிறீங்க, நாங்க எப்படி வருவோம்? நீ காருக்கு முன்னாடி எப்படி போனோம்? நீங்க வந்தா சாப்பிடும் போது யாரும் இருக்கக்கூடாது. இதான் செயற்குழு கூட்டத்துல பேசுவாங்களா? பொதுக்குழு கூட்டம்னு கூப்பிடுறீங்க, நீங்களே பேசிடுவாங்க, போறதுக்கு முன்னாடி கையெழுத்து வாங்கிறீங்க. செயற்குழு கூட்டம் கூப்பிடுறீங்க, நீங்களே கையெழுத்து வாங்கிறீங்க. என்ன மதிப்பு? இன்னும் ஒரு கார்பரேட் கம்பெனி கூலி வேலை செய்யற மாதிரி 14 வருஷம் வேலை செஞ்சோம். யாருக்கிட்ட என்ன கேட்டிருக்குங்களா? என்னைக்குன்னா ஒரு நாள் போன் பண்ணி தம்பி இது கட்சி ஐட்டம் எப்படி போகணும் ஒரு நாள் கேட்டிருக்குங்களா? யாருன்னா ஒருத்தர் புகார் சொல்லிட்டானா அடுத்த வந்து திட்டத்தை மட்டும் போன் வந்துடும். இது எதுக்கு வந்திருக்கீங்க நீங்க எனக்கு வந்திருக்கீங்க கேட்டா நான் என்னடா பாத்துட்டு சாதாரண நினைக்கிறேன், எனக்கு எல்லா பக்கம் தெரியும், என்ன சரி தெரியாம இருக்கிறதா பேசுறீங்க. எவ்வளவு நடக்குதுன்னு வழி தாங்க முடியாத வழியா நடக்குது. அந்த இளைஞர்களும் உங்க வாழ்க்கை கெடுத்துறாங்க.